தமிழ் சினிமாவின் சிறந்த நண்பர்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், கமல் சார், ரஜினி சார். இவங்களுடைய நட்பு வந்து எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்திலே ஆரம்பிச்சிச்சு. ஒரு கட்டத்துல பார்த்தீங்கன்னா ரஜினி சார் ஒரு சேரு, Kamal Haasan சார் ஒரு சேரு, சென்டர்ல பார்த்தீங்கன்னா பாலச்சந்தர் சார் உட்காந்து அபூர்வ ராகங்களோட டிஸ்கஸ் நடந்து அந்த படம் பண்ணி அந்த படம் சக்சஸ் ஆனது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அபூர்வ ராகங்களை ஆரம்பிச்ச நட்பு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உச்சத்துல போயிட்டாங்க. ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே சேர்ந்து பன்னெண்டு பதிமூணு படம் வந்து ஒன்னா பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு பதிமூணு படமும் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா படமே ஓடாதுங்கிற அளவுக்கு சக்சஸ் ஆகும்போது கமல் சார் சொன்னாரு, நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்தே நினைச்சிருந்தா ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு உயர முடியாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்றது யாருன்னா Kamal Haasan சார். அப்போ வந்து ரஜினி சார்கிட்ட சொல்லும் போது ரஜினி சார் தயக்கம், எப்படி நம்ம தனியா சோலோவா ஜெயிக்க முடியுமா? ஏன்னா அந்த காலகட்டத்துல எந்த ப்ரொமோஷனும் இல்லை, ஒண்ணுமே இல்லை. மொத்தமாவே பத்து பெட்டி தான் போடுவாங்க. பத்து பெட்டி கூட போட அஞ்சு பெட்டி, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டே ஒண்ணு போடுவாங்க. அப்ப மாவட்டம் பார்த்தீங்கன்னா பதினாறு பதினேழு தான் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகி நம்மளால ஜெயிக்க முடியுமா சோலோவா நின்று இருக்கும்போது கமல் சார் வந்து உந்து சக்தியா இருந்தார். நம்மளால முடியும் ரஜினி, உன்னால முடியும், பண்ணு பண்ணுன்னு சொல்லிட்டு அவரை வந்து ஒரு நல்ல ஒரு ஆறுல இருந்து அறுபது ஒரு மாதிரி ஒரு தனியான ஒரு கேரக்டர் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணி வந்தாரு. அதுக்கப்புறம் மசாலா மன்னன் தங்க தலைவன் எஸ்பி முத்துராமன் சார் வந்தாரு. வந்தவொடனே ரஜினி சாருடைய ரேஞ்சே அப்படியே மாத்தி மேல உச்சியில கொண்டாந்து நிப்பாட்டினது யாரு கேட்டா எஸ்பி முத்துராமன் சார். அதுக்கடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா Kamal Haasan சாருக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமா பண்ணி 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 அவரும் பார்த்தீங்கன்னா உலகநாயகன் பேர் சொல்ற அளவுக்கு வந்து ஸ்கிரிப்டை சூஸ் பண்ணி மெனக்கெட்டு, எப்படிங்க மெனக்கெட்டாங்க, டெடிகேட் பண்ணாங்க. அந்த மாதிரி இவரும் வந்து பயங்கரமா அது ஒரு கட்டத்தை பார்த்தா ரெண்டு பேரும் தான் எதிரின்ற அளவுக்கு வந்து பயங்கரமாச்சு. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது பார்வையாளருக்கு மட்டும்தான் அவருடைய நட்பு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருந்துச்சு. அவங்க எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து கலந்துக்காம இருந்ததில்லை. அப்பேற்பட்ட Kamal Haasan சாருடைய இருபத்தஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா Rajya Sabha MP ஆகுறாரு. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து போக போறாரு டெல்லிக்கு. Kamal Haasan சாருடைய அரசியல் பிரவேசத்தை நம்ம இந்த இடத்துல சொல்லி ஆகணும். மக்கள் நீதி மையம்ங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிச்சு அந்த டார்ச் லைட் சின்னத்துல போட்டியிட்டு அவர் வந்து அவருடைய கொள்கை கோட்பாடுகளை வேற மாதிரி வச்சு டிசைன் பண்ணிட்டு அந்த கட்சி வந்து ரொம்ப நல்லாவே வளர்ந்துகிட்டு இருக்கிற சமயத்துல பாத்தீங்கன்னா தேர்தலில் பண்ணாரு. வெறும் தௌசண்ட் பிலோ தௌசண்ட் ஓட்டுல தான் வந்து பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் அவங்க வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஜெயிச்சாங்க. இல்லைன்னா அப்பயே வந்து அவர் எம்எல்ஏ ஆக வேண்டியது. மற்ற மக்கள்லாம் அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தான் வந்து போய் கமல் சார்ட்ட போயிட்டு நீங்க வந்து சாதாரண எம்எல்ஏ வேணாம், நீங்க வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில ஆட்சி செய்யக்கூடிய ஆளு, அதனால எம்பி ஆகணும் அப்படி இப்படின்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் கூட்டா உட்காந்து பேசுறாங்க. கட்சி உண்மையிலேயே மைய மக்கள் நீதி மய்யம் கட்சி பயங்கரமா வந்த கட்சி தான், அதுல எந்த குறைகளுமே இல்லை. போனும்போது பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் ஈடுபாடு, கொள்கையில வந்து ஒரு உடன்பாடு ஏற்படுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா திமுக திமுகல வந்து அவர் ஒதுங்கி இணையறாரு, தன்னை இணைச்சுக்கிறாரு, மக்கள் நீதி மையத்தை வந்து திமுகவோட இணைச்சுறாரு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா திமுக வந்து என்ன செய்யறது கேட்டீங்கன்னா அவங்க வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க, இந்த மாதிரி இணைஞ்சு தேர்தல் வந்து ஓட்டு பிரச்சாரம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Rajya Sabha MP சீட்டு கொடுக்கணும்னா அந்த சொல்ல வாக்கை காப்பாத்துறது வந்து திமுகவை அடிச்சுக்க முடியாது. அதெல்லாம் வந்து Rajya Sabha MP ஆகுறாங்க. இருபத்தஞ்சாம் தேதி போய் அவர் பதவி பிரமாணம் எடுக்க போறாரு. அந்த சூழ்நிலையில வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா தன் நட்பை பாராட்டி இந்தியாவில இல்ல, அவர் வந்து தமிழ்நாட்டுடைய பெரிய நட்பு நண்பன் சொல்லிட்டு Kamal Haasan சார் வந்து ரஜினி சார் வீட்டுக்கு போறாரு. அவர் வந்து நம்பவே முடியல. ஆற தழுவி வரவேற்று என்ன விஷயம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரி தெரிஞ்சாலும் சொல்றாரு, நண்பா நான் வந்து இருபத்தஞ்சாம் தேதி எம்பியா பதவி எடுக்க போறேன், நீ வந்து என்னை பிளஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி இந்த சந்தோஷத்தை வந்து உங்ககிட்ட தான் நான் முதல்ல சொல்லணும்னு சொல்லிட்டு வந்து சொன்ன விஷயம் இருக்கு இல்லையா, நீங்க நினைச்சு பாருங்க. Kamal Haasan சார் ஒரு சின்ன ட்வீட், ஒண்ணுமே இல்லாத நண்பர்கள் கூட என்ன செய்யறோம்னா போன்ல பேசுறோம், மச்சான் இன்னைக்கு வந்து என்ன கல்யாணம் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறோம், மச்சான் இன்னைக்கு வந்து இது பண்ண போறோம் மச்சான், மச்சான் இந்த மாதிரி பண்ண போறோம் மச்சான் போன்ல பேசுறோம். அப்படியே வந்து ஒரு ரஜினி சாருக்கு ஃபோன் போட்டு, நண்பா இந்த மாதிரி இருபத்தஞ்சு பேருக்கு பதவி பெற படம் எடுக்க போறேன், நீ என்னை வாழ்த்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லலாம். அதெல்லாம் இல்லாம நேர்ல போய் நேர்ல சொல்ல வேண்டிய விஷயத்த நேர்ல தான் ஏன் சொல்லணும்னு சொல்லிட்டு போய் உட்காந்து அவங்க ரெண்டு பேரும் பேசுறது வந்து ஒரு நட்புக்கு ஒரு சரியான ஒரு முன்னுதாரணம். இப்படிதான் இருக்கணும். என்ன எம்பியா இருந்தாலும் சரி, ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து அப்படியே வர்றாரு, சைல்டு ஆர்டிஸ்ட்ல இருந்து அப்படியே வர்றாரு Kamal Haasan சார். அப்ப எவ்வளவு ஒரு நேர்த்தி பாத்தீங்களா, பண்ண விஷயம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி Kamal Haasan உடைய சாருடைய ரஜினி சாரோட நட்பு இந்த மாதிரி போயிட்டு இருக்குது பாருங்களேன். அப்ப எவ்வளவு ஒரு ஆரோக்கியமான நட்பு இருந்தாலும் Kamal Haasan சார் வந்து எஸ் வி சார்ட்டையும் சொல்லியிருக்கணும்ல, ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ் வி சார் சொல்லியிருக்காரு, நானும் வந்து கமல் சாரோட நண்பர் தானே, அவர் ஏன் வீட்டுக்கு வந்து சொல்லியிருக்கலாம்ல. இருந்தாலும் பாத்தீங்கன்னா Rajya Sabha MP அவருக்கு வந்து நான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு எஸ் வி சார் சொல்லியிருக்காரு. ஒரு அவர் வந்து ஃபன்னி, எஸ் வி சார்னாவே ஒரு ஃபன்னி, அந்த மாதிரி ஃபன்னியா சொல்லியிருந்தாலும் அவர் சொல்றதுல ஒரு இது இருக்குது. ஒருவேளை அடுத்து வரலாம், கால் பண்ணி கூட சொல்லலாம். அதுல வந்து கமல் சார் அடிச்சுக்க முடியாது. இந்த நாகரிகம் பண்பாடு எல்லாமே வந்து ஓரளவுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து rafi theatre சார்பாக வந்து வாழ்த்துறோம். அவர் வந்து பாத்தீங்கன்னா டெல்லியில போய் ராகுல் காந்தியோடய உட்காரணும், சச்சின் தெண்டுல்கரோடய உட்காரணும். ஸோ இந்த மாதிரி உட்கார்ந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன்களை பெற்று தரணும்ன்றது எங்களுடைய ஆசை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. rafi theatre மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க.